கரூர் வெண்ணெய்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்கு. இதற்கான இடங்கள் நிலங்கள் எங்க பார்த்தாலும் இருக்குது. அந்த ஒரு சில நிலங்கள்ல வந்து ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டப்பட்டு இருக்கு. இது குறித்து அல்லிக்குட்டை ராதாகிருஷ்ணன் வந்து கேஸ் போட்டிருந்தாரு. அந்த கேஸு அடிப்படையில நீதிமன்றமும் கூட தீர்ப்பு சொல்லிடுச்சு, நீங்க அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றணும் அப்படின்னு. சரி, இதற்காக சீல் வைக்க போகும் பொழுது அந்த தொகுதியுடைய எம்பி, உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான, உங்களுக்கு மிகவும் பிடித்த ஜோதிமணி வந்து உடனே களத்துல இறங்கி போராடுறாங்க.
அவரும் போராடி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, போராடி இருக்காங்க. அதிமுகவினரும் கூட அவருக்கு ஆதரவாக வந்திருக்காங்க. ஆஹ் நீங்க வந்து சீல் வைக்க விட மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரசும் திமுகவும் ஒரு ஒரே கூட்டணிகள் தான் இருக்குது, இப்ப விஜய் பக்கம் போலாமான்னு எல்லாம் யோசிச்சாங்க. ஆனா பீகார் தேர்தலுக்கு பிறகு பின்வாங்குறாங்க. ஒரு மாதிரி ஜெல்லிங் ஆகிற நேரத்துல மீண்டும் ஏன் இப்படி ஒரு ஜோதிமணி ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிராகவே போராடுறாருன்னு கேக்குறாங்க.
அதுங்க இந்த விஷயத்துக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்தான். ஆனா அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியை பத்தி சொன்னீங்கல்ல, அதனால நான் அதையும் சொல்லிடுறது.
ம்
பார்க்காதவங்க சில பேர் அந்த செய்தியை பார்க்காதவங்க கடந்து போகாம இருக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். நேற்று சின்ன தத்தி வந்து சாரி பெரிய தத்தி இளையப்பட்டம் இருக்காரு பாருங்க, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு பேசுறாரு.
ம்
நல்ல வேளை அண்ணா செல்வம் வந்துட்டாரு, முன்னாள் ரவுடி ஷீட்டர் ஏதோ அர்ஜென்டா கிளம்பி போனார், நிகழ்ச்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பரோட்டா வீச்சு பரோட்டா வீச்சிருக்காரு பாருங்க.
ம் ம் ம்
நான் சோம்பு இல்ல அண்டா அப்படின்னு புலகாங்கி அடையிறான் பாருங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன். அதுல போனவர் வந்துட்டாரு. இல்லைன்னா மீடியாக்கள் வேற மாதிரி சொல்லுவோம், அவரு திரும்பி நம்மகிட்டே வந்துட்டாரு அப்படின்னு
மீடியாக்கள் எழுதி அதாவது ஒரு நக்கலாக அப்படியே கருணாநிதி பேசுறது போல தானும் பேசுறேன்.
அவர் தனக்கு தானே சிரிச்சுப்பாரு வேற. அதுல அவரு
ஆமா, வந்து செல்வ பெருந்தகை ஆப்சன்ட், தயா உதயநிதி வந்து அப்செட் அப்படின்னு ஹெட்லைன் போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி புலகாங்கித அடைஞ்சு அவருக்கு அவரே ஒரு இந்த வயசு பிள்ளை எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க பாருங்க, சிரிச்சுக்கும் பாருங்க, படுத்துக்கிட்டு யோசிச்சுட்டு தன்னுடைய பாய் ஃப்ரெண்டை நினைச்சு கேர்ள் ஃப்ரெண்டை நினைச்சு சிரிச்சுப்பாங்க.
பெரிய காமெடி சொல்லிட்டு.
அந்த மாதிரி அவரும் அவருக்கு அவரே சிரிச்சுக்கிட்டாரு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அது ஏதோ பிரச்சனை ஓடுது. ஏன்னா எங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிக்க ஆள் இருக்காங்க, நாங்க ஆளை நிறுத்துவோம், நாங்க வந்து கூட்டணி ஆட்சி தான் வேணும்னு முன்னாள் தலைவர் சொல்றாரு, இன்னாள் தலைவரும் எங்களுக்கு சீட்டு அதிகமா கேட்போங்கிறாரு. ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதோட நீட்சியா தான் குரங்கு குட்டி விட்டு ஆழம் பார்த்த கதையா ஜோதிமணியை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களோன்னு ஒரு தோணுது. பாக்குறவங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, நம்ம உருவ கேலி பாடி ஷேமிங் பண்ணவே கூடாது. நான் குரங்குங்கிறத குரங்கு, குட்டிங்கிறத ஒரு உதாரணமா சொன்னேன். உடனே யாரும் அதை ஜோதிமணியோட அவர் இருக்காருல்ல, அவரு அவரு எம்பியா இருக்காரு, அவர் தானே ஜோதிமணின்னு அந்த இவர் ஒருத்தர் இருக்காரு, நம்ம தமிழ்மணின்னு ஒரு வழக்கறிஞர் இருக்காரு, அவர் மாதிரி அவரும் ஜோதிமணியும் தானே ஒரு இவர், அந்த தம்பி தானே அவரு.
அட்வொகேட் சொல்றீங்க. இல்ல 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 அவங்க எம் இல்ல இல்ல அவங்க எம்பி, காங்கிரஸ் எம்பி.
ஓ நீங்க சாரி சாரி, நான் அழகுமணிக்கும் ஜோதிமணிக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். ஓ நான் நீங்க கூட ஜோதிமணின்னு அந்த தம்பியை சொல்றீங்களோன்னு நினைச்சேன். அந்த
இல்ல நீங்க இந்த ஜோதிமணினே அதிமுக ஒரு அட்வொகேட் ஒருத்தர் இருந்தார், அவரை நீங்க நினைச்சு
அவரு ஜோதி, வெறும் ஜோதி. நம்மளுக்கு இந்த பேர் கன்ஃபியூஷன்ல ஜெண்டர் கன்ஃபியூஷன் வந்துட்டு பாக்குறவங்க ஏதாவது நம்மளை வக்கரமா நினைச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க கற்பனையை நம்ம போய் தடுக்க வேணாம், அவங்க கற்பனை என்ன நினைச்சுக்கிறாங்களோ போட்டோம். இதுல இந்த அம்மா வந்து அவங்க அந்த அம்மா கரெக்ட், அவங்க வந்து என்னைக்குமே ஒரு குதர்க்கவாதத்திலேயே அரசியல் செய்வாங்க.
மோடி எல்லாம் கள்ள விட்டு அடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
கல்லை விட்டு அடிக்கணும், நெருப்பு வச்சு கொளுத்தணும் அப்படின்னு பேசி வன்முறை பாதையிலேயே என்னைக்குமே போற ஆளு. நேற்றுக்கு நாலு போலீஸ் சேர்ந்து அந்த அம்மா குண்டு கட்டா தூக்கிட்டு போய் தான் அந்த அம்மா அப்புறப்படுத்துறாங்க அங்கிருந்து. பா எம்மா இது அந்த ஓட்டு போட்டவங்களுக்கா மழை பெஞ்ச போது திரும்பி பார்க்கல.
அவங்க கரூருக்கு வந்து ஏர்போர்ட்லயே ஓடி வந்ததெல்லாம் தெரியும் இல்ல, பிளைட் இல்லாம இல்லைன்னா கூட அவங்க ஓடி வந்திருப்பாங்க.
அது அந்த மாதிரி எல்லாம் ஒரு காமெடி பண்றவங்க நேற்றுக்கு போய் இது பண்றாங்க. அதுல அதிமுக மாவட்ட செயலாளர் இன்னொரு விஜயபாஸ்கர் இருப்பாருங்க, சி விஜயபாஸ்கர்ல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாரு.
ம் போக்குவரத்து துறை அமைச்சராக.
அந்த மாவட்ட செயலாளர் அவரும் போய், எனக்கு ஒன்னும் புரியல, கோர்ட்டு உத்தரவை இந்த ஜோதிமணி போன்ற ஆட்களுக்கு, அவர் ஏதோ அரசியலுக்காக இவர் போறாரு விஜயபாஸ்கர், அதை ஒண்ணும் நம்ம பெருசு பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை, அது பின்னாடி வருவோம், திமுக அண்ணா திமுக பத்தி அப்புறம் நேரம் கிடைக்கும் போது பேசுவோம். ஆனா கோர்ட்டு வந்து அந்த இடத்த எவிக் பண்ணி கொடுங்குது. எவிக் பண்ணி கொடுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கோர்ட்டு தீர்ப்பை ஏற்று போராடுறாங்க. இவங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நீட்டு கோர்ட்டு தீர்ப்பை ஏத்துக்க மாட்டோம், முத்தலாக் கோர்ட்டு தீர்ப்பை ஏத்துக்க மாட்டோம், ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ஏத்துக்க மாட்டோம், இது இது அங்கிருந்து அந்த எவிக்ஷன் பண்றது கோவில் நிலத்தை அதையும் ஏத்துக்க மாட்டோம். அப்ப இவங்க வந்து கோவில் நிலத்துல குடியிருக்கிறோம் ஏழை ஜனங்களுக்காக, ஏழை பங்காளம் தான் அப்படின்னா அவங்க ஜோதிமணி போறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். அங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான் அந்த இது எடுத்தாங்க பாருங்க, உலகமே அதிர்ந்து போகும் முறை திருச்செந்துறை வக்போர்டு வக் ப்ராப்பர்ட்டின்னு அந்த ஊரையே டிக்ளேர் பண்ணி, அதுக்கு ஏன் அந்த அம்மா போராட்டம் நடத்தல?
ம் ம்
ஏழை ஜனங்கள் இங்க வந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலின சகோதரர்கள் இங்க இருக்காங்க, அவங்களுடைய நிலத்தெல்லாம் இந்த மாதிரி வக் ப்ரா வக்ஃப் போர்டு எடுக்கக்கூடாது, கல்யாணம் காட்சிக்கு அவன் வந்து நிலத்தை வச்சுதான் ஏதோ பண்றான், ஆடு மாடு வளர்க்குறான், மருத்துவ செலவுக்காக இந்த நிலம் தான் அவனுக்கு திடீர்னு கை கொடுக்குது, அதுக்காக நான் போராட்டம் நடத்துறேன், இது அயோக்கியத்தனம், நான் விடமாட்டேன் அப்படின்னு ஏன் போராட்டம் நடத்தல? என்ன காரணம்னா, அங்க இங்க அங்க திருடு போறது, களவாடப்படுவது கோவில் சொத்து. இங்க அந்த சொத்தும் கோவில் சொத்து தான் கொள்ள போகுது. திருச்செந்துறை கிராமத்துல இருக்கக்கூடிய கோவிலே ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவிலே அதை சொல்லிட்டா என்ன சொல்றான், அது வக்ஃப் இந்த மதம் தோன்றி ஆயிரத்தி நானூறு வருஷம் தான்.
கோயில் ஆயிரம் வக்பு தான்.
அதுவும் பாரத தேசத்துக்குள்ள தென்னிந்தியாக்குள்ள வந்து அறுநூறு எழுநூறு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். ஆனா ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கும் போது இந்த அம்மா ஏன் நவத்வாரத்தையும் மூடிட்டு பேசாம வேடிக்கை பார்த்தாங்க? ஏன்னா அங்க கோவில் சொத்து கொள்ளையடிக்கப்படலாம். அது ஏழை மக்களா இருந்தா அவங்களுக்கு அரசாங்கத்திட்ட போராடி நீங்க கொடுக்க சொல்லுங்க. இல்ல எத்தனையோ கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு கொடுக்கலாம். இல்ல அவங்க பங்காளி அங்காளி பங்காளி பாட்டில் பாலாஜி பத்து ரூபா பாலாஜிட்ட சொன்னீங்கன்னா அவர் ஊரையே விலைக்கு வாங்கி கொடுக்குற அளவுல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். கருணாநிதி குடும்பம் மாறன் குடும்பத்துக்கு போட்டியாக இன்னைக்கு ஒரு மிக பெரும் கோடீஸ்வரராக அசுர முயற்சியில அவரும் வந்து சேர்ந்திருக்காரு. ஊர் அடிச்சு ஒலையில போட்டு பல பேர் தாலி அறுத்து வந்திருக்காரு. அவர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கலாம். இல்ல பப்புட்ட சொல்லி அவங்க தான் நேஷனல் ஹெரால்டுல இருந்து பல்வேறு ஊழல்கள் பண்ணதுல அந்த பணத்துல அவங்க வாங்கி கொடுக்கலாமே. யார் தடுத்தாங்க? உண்மையான ஏழைகள் மேல அக்கறைன்னா நீங்க ஏன் திருச்செந்துறையில போராடல? திருச்செந்துறையில அது கொள்ளை போறது இந்து ப்ராப்பர்ட்டி. அதனால எங்க இந்துக்களுடைய ப்ராப்பர்ட்டி கொள்ளை போனாலும் இந்த மண்ணின் மா மாண்பு பண்பாடு கலாச்சாரத்தை ஒட்டிய விஷயங்கள் கொள்ளை அடிக்கப்பட்டாலோ சீரழிக்கப்பட்டாலோ அதை காங்கிரஸ் கட்சி வேடிக்கை பார்க்கும். என்ன காரணத்தினால அதிமுக போய் நின்னுதுன்னா ஓட்டு அரசியலுக்காக அவர் பேர்ப்பாருன்னு நம்ம நினைக்கலாம். இதுல இந்த வழக்கு தொடுத்த அல்லிக்குட்டை ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே கேஸை போட்டு ஒரு எவிக்ஷன் ஆர்டர் கொடுத்திருந்திருக்காங்க. அவங்கள போய் எவிக்ட் பண்ண போகும்போது பிரச்சனை பண்ணியிருக்காங்க. திரும்பி நேத்திக்கு போலீஸோட ஹெவி இதோட போயிருக்காங்க. அந்த கேஸின் அடிப்படையில போகும்போது எவிக்ஷன் நடக்கும் போதே ஒரு நாலு பேரு பெட்ரோல் ஊத்திட்டு வந்திருக்காங்க. காவல்துறை அவங்கள வந்து தண்ணியை ஊத்தி அழைச்சிட்டு போயிட்டாங்க. இது வந்து எவ்வளவு தூரம் நடக்குது, இல்ல போன தர மாதிரி போலீஸ் ஏமாத்துதா அப்படின்னு பார்ப்போம்னு அல்லிக்குட்டை ராதாகிருஷ்ணன் நாங்க ஹெச்ஆர்என்சி அலுவலகத்துக்கு போலான்னு போகும்போது அந்த ஜனங்க அவரை சூழ்ந்துக்கிட்டு கேரோ பண்ணியிருக்காங்க. நேத்திக்கு நீ எப்படிரா கோவில் நிலத்தை மீட்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இதையும் காவல்துறை நேத்திக்கு வேடிக்கை பார்த்தது. எங்கெங்கெல்லாம் இந்த தர்மத்திற்காக எழுதி வைக்கப்பட்டது சூறையாடப்படுகின்றதோ அங்கெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. தர்மத்தை காத்தால் அந்த தர்மம் உன்னை காக்கும். தர்மத்தை அழிக்க முனைந்தால் அந்த தர்மம் இவர்களை அழித்துவிடும்.